Hello friends, welcome to Athiyaman team. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா வீச்சு, சராசரி, இடைநிலை, முகடு. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன டாபிக் வந்து நமக்கு குரூப் 2வில் வந்து குரூப் 2A எக்ஸாமில் ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டி டெஸ்ட்டில் நம்ம பார்த்துட்ருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெகுலராக வந்து என்ன பார்க்க போகிறோம்னா information of data collection, compilation and presentation of tables and graphs வந்து இனிமேல் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ நம்ம ஆல்ரெடி என்ன பார்த்துருக்கோம், HCF பார்த்துட்டோம், highest common factor, lowest common multiple. சரிங்களா? ஸோ இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் 5 பார்ட் நம்ம பார்த்தோம், HCFக்கும் எல்சிஎம்க்கும் ஃபுல் அண்ட் ஃபுல். ஸோ இது ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணியாச்சு. கண்டிப்பாக அதுலேருந்து வந்து 2 கொஸ்டின்ஸ் வந்துடும். ஸோ அந்த பார்ட் 5 வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக பார்த்துருந்தீங்கன்னா ஸோ இதில் வந்து 2 கொஸ்டின்ஸ், மினிமம் 2 கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ratio and proportion. Ratio and proportion வந்து நம்ம பேசிக்ஸ் பார்த்துருக்கோம். ஸோ அதனுடைய கண்டினியூஷன், அதில் கொஸ்டின்ஸ் எப்படி வரும், அந்த கொஸ்டின்ஸ் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம இனி வரும் வீடியோக்களில் வந்து பார்ட் 2, 3 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுலேயும் நம்ம வந்து கண்டினியூஷன் பார்க்கலாம். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் அது கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா simple interest and compound interest, மற்ற ரிமைனிங் டாபிக் இருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஈஸியாக முடிச்சிடலாம். ஸோ இந்த பேசிக் கான்செப்ட்ஸ் எல்லாமே வந்து முடிச்சதுக்கப்புறம் ஸோ அது முடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வீச்சு. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வீச்சு, சராசரி, இடைநிலை, முகடு. ஸோ இது எல்லாத்தையோட பேசிக் கான்செப்ட் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பேசிக் கான்செப்ட் அப்படிங்கிறது என்னென்னா, ஸோ இதில் வந்து நார்மலாக குரூப் 4 எக்ஸாம்லேருந்து டிகிரி லெவல் எக்ஸாம் வரைக்குமே எல்லாத்துக்குமே வந்து யூஸ் ஆகிற மாதிரியான கொஸ்டின்ஸ் எப்படி கேட்பாங்க, என்ன மாதிரியான கொஸ்டின்ஸ் கேட்போம், எப்படி ஆன்சர் பண்ணலாம், ஸோ இதனுடைய மீனிங் என்ன, இதனுடைய பேசிக் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ வீச்சு ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா வீச்சு. வீச்சு அப்படிங்கிறது என்ன? வீச்சு அப்படிங்கிறது என்னென்னா Range. இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்கன்னா Range அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஸோ Range அப்படிங்கிறது என்னென்னா வீச்சு மிகப்பெரிய மதிப்பு மைனஸ் மிகச்சிறிய மதிப்பு. அதாவது மிகப்பெரிய மதிப்புக்கும் மிகச்சிறிய மதிப்புக்கும் இடையே உள்ள வித்தியாசம்தான் வீச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இங்கிலீஷில் என்னென்னா ரேஞ்சுக்கு வந்து ஹையஸ்ட் அப்சர்வேஷனுக்கும் மைனஸ் லோயஸ்ட் அப்சர்வேஷனுக்கும் தான் உள்ள வித்தியாசம்தான் Range. ஓகேங்களா? ஸோ கொஷின்ஸ் எப்படி இருக்கும், ஸோ அந்த கொஷின் கேட்டால் எப்படி ஆன்சர் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இதான் கொஷின் பாருங்கள். மாணவர்கள் தேர்வில் வாங்கிய மதிப்பெண்கள் 65, 97, 78, 49, 23, 48, 59, 98 எனில் இந்த விவரங்களின் வீச்சு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த விவரங்களில் ஸோ வீச்சு அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தோம், ரேஞ்சு ஹையஸ்ட் அப்சர்வேஷன், அதாவது அதிக மதிப்புடையது எது 98, கொடுக்கப்பட்டிருக்கிறதுல அதிக மதிப்புடையது 98 இல்லையா?
மைனஸ் சிறிய மதிப்பு எது? 23. ஸோ இது ரெண்டையும் மைனஸ் பண்ணால் வரக்கூடியது தான் வீச்சு. ஸோ 75 அப்படிங்கிறதா வீச்சு. ஸோ ஆப்ஷன் டி. சரிங்களா? இதுதான் வீச்சு. வீச்சு அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரி தான் நம்ம சால்வ் பண்ணணும். சிம்பிள் தான், பேசிக், ரொம்ப பேசிக். இதில் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு எதுவுமே கிடையாது. கொடுக்கப்பட்டிருக்கிற வேல்யூவில் அதிக வேல்யூவான எது, கம்மியான வேல்யூ எது, ரெண்டுக்குள்ள வித்தியாசம் தான் வீச்சு, இங்கிலீஷில் Range. சராசரி பேசிக் கான்செப்ட்ஸ் வந்து நம்ம ஆல்ரெடி தனி வீடியோவாக நம்ம பார்த்துருக்கோம். சராசரி அப்படி பேசிக் கான்செப்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் இருக்கும். ஸோ அதுக்கான லிங்க் இங்கே கொடுக்குறேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக இதில் இன்னும் சில அதில் வந்து பேசிக்ஸ் பார்த்துருப்போம். பேசிக்கில் வந்து எந்த மாதிரியான ஈஸியாக எப்படி நம்ம வந்து ஆவரேஜ் ஃபைண்ட் அவுட் பண்ணலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்த்துருப்போம். சரிங்களா? ஸோ இதில் வந்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். சரிங்களா? ஸோ ரொம்ப பேசிக் லெவலில் இருந்து பார்க்கலாம். ஸோ சராசரி என்பது கொடுத்துள்ள விவரங்களின் அதிக மதிப்பிற்கும் குறைந்த மதிப்பிற்கும் இடைப்பட்ட மதிப்பாகும். அதாவது ஒரு 4-5 வேல்யூ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 4-5 வேல்யூவில் அதிக மதிப்பிற்கும் குறைந்த மதிப்பிற்கும் உள்ள வித்தியாசம், அதாவது 2 3 4 5 6 அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா ஸோ இதில் இருக்கக்கூடிய அதிக மதிப்பிற்கும் குறைந்த மதிப்பிற்கும் இடைப்பட்ட ஒரு வித்தியாசம் தான் வந்து இதனுடைய ஆவரேஜ் அப்படிங்கிறாங்க. ஸோ இதனுடைய ஆவரேஜ் என்ன? 4. எப்படி சொல்லியிருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஸோ இதனுடைய அதிக மதிப்பு 6, குறைந்த மதிப்பு 2. ஸோ இதுக்குள்ள வித்தியாசம் தான் 4. ஸோ இது எந்த மாதிரியான இடத்துல இந்த வித்தியாசங்கள் வச்சு நம்ம சராசரி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நம்ம இந்த பேசிக் கான்செப்ட்ஸ் ஆவரேஜோட பேசிக் கான்செப்டில் பண்ணியிருக்கோம். ஸோ அங்கே போய் பார்த்துக்கோங்க. சரிங்களா? இதில் ஆவரேஜ் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறது அப்படின்னு பாருங்கள். ஸோ கொடுக்கப்பட்டிருக்க எண்கள் பாருங்கள், 62, 84, 92, 98, 74. சராசரியை கண்டுபிடிக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம சராசரி நார்மலாக எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுவோம்? 62 + 84 + 92 + 98 + 74. சரிங்களா? இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி எத்தனை நம்பர் இருக்குது? 1 2 3 4 5. ஸோ 5ஆல் டிவைட் பண்ணுவோம். ஸோ இதனுடைய கூடுதல் என்ன? இதனுடைய கூடுதல் 410, 460 இல்லை 410. சரிங்களா? ஸோ இதனுடைய சராசரி பார்த்தீங்கன்னா 8 5 40, 2 5 10, 82. சரிங்களா? ஸோ இதுதான் நம்ம சராசரி நார்மலாக கண்டுபிடிக்கிற மெத்தட். ஃபார்முலா என்னென்னு பார்த்தீங்கன்னா சராசரிக்கு மதிப்புகளின் கூட்டுத்தொகை, கொடுத்துருக்க வேல்யூவோட கூட்டுத்தொகை பை மதிப்புகளின் எண்ணிக்கை, இதுதான் வந்து சராசரி. சரிங்களா? ஸோ இங்கிலீஷில் ஆவரேஜ் அப்படிங்கிறத என்ன பண்ணுவோம்? ஆவரேஜ் அப்படிங்கிறத மீன் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி அரித்மெட்டிக் மீன் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணுவாங்க. சரிங்களா? அதாவது ஃபார்முலா என்னென்னு பார்த்தீங்கன்னா sum of all observation. So அதாவது மதிப்புகளின் கூடுதல், sum of all observation by number of observation. So இதுதான் வந்து மீன், சராசரியான ஃபார்முலா. இப்படி தான் நம்ம வந்து சராசரி ஃபைண்ட் அவுட் பண்ணுவோம். சரிங்களா? இப்போது இங்கே ஒரு கொஸ்டின் இருக்குது. ஸோ இந்த கொஸ்டின் எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு பாருங்கள். 6 குடும்பங்களின் மாத வருமான முறையே 3500, 2700, 3000, 2800, 3900, 2100. வருமானத்தின் சராசரியை கணக்கிடுகன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுவோம்? சராசரி ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு ஆவரேஜ். ஸோ எல்லா வேல்யூவும் நம்ம ஆட் பண்ணுவோம் இல்லையா? ஸோ இந்த எல்லா வேல்யூவும் ஆட் பண்ணால் எவ்வளோ வருது? 3500 இல்லையா? ஸோ 3500, 2700, 3000, 2800, 3900, 2100. ஸோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணால் 18,000 வருது. ஸோ எத்தனை வேல்யூ இருக்குது? 6 குடும்பங்கள்னு அவங்களே சொல்லிட்டாங்க, 6 வேல்யூ. ஸோ சராசரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3000. சரிங்களா? ஸோ இது வந்து எல்லா வேல்யூவும் ஆட் பண்ணி போடுறதுக்கான மெத்தட் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஸோ இது இல்லாமல் ஈஸியாக நம்ம எப்படி சராசரி ஆட் பண்ணுறதுக்கு பதிலாக வேறு என்ன மெத்தட் வச்சு நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ட் ஆவரேஜோட பேசிக் கான்செப்ட் பார்ட்டில் வந்து நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அங்கே போனீங்கன்னா அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம வந்து இதை வந்து ஈஸியாக நம்ம இன்னும் ஈஸியாக எப்படி கால்குலேட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான மெத்தட் சொல்லியிருப்பேன். ஸோ அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இது வந்து பேசிக், இது வந்து நார்மலாக எல்லாருமே பண்ணலாம். கொடுத்துருக்க வேல்யூ எல்லாத்தையும் ஆட் பண்ணி அதுக்கப்புறம் 5ஆல் டிவைட் பண்ணுறது. சரிங்களா? இன்னும் வேகமாக போடணும், இன்னும் டிஃப்ரெண்ட்டாக போடணும், சீக்கிரமாக போடணும் அப்படிங்கிறவங்க வந்து ஸோ அந்த மெத்தடையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், இடைநிலை மதிப்பு. இடைநிலை மதிப்பு அப்படிங்கிறது Median. சரிங்களா? Median அப்படிங்கிறது தான் இடைநிலை மதிப்பு. ஸோ கீழே கொடுக்குறாங்க பாருங்கள், கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. 11 மாணவர்களை கொண்ட குழுவின் உயரங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. 106, 110, 123, 125, 115, 120, 12, 112, 115, 110, 120, 115. சரிங்களா? ஸோ இந்த இடைநிலை அப்படிங்கிறத நாம் இங்கே ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இடைநிலை அப்படிங்கிறது எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே நம்ம நார்மலாக தெரியும், ஸ்கூலில் வந்து போன உடனே பிடி பீரியடில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிடி சார் வந்து எல்லோரும் ஹைட் வைஸ் ஆர்டரில் வந்து நில்லுங்க அப்படின்னு சொல்லுவார். ஸோ ஏன்னா ஸோ அவருக்கு வந்து அந்த ஒரு குழு இருக்குதுன்னா அந்த குழுவில் வந்து இரு வித்தியாச உயரங்கள் இருக்கக்கூடிய குழுவை ரெண்டு பிரிவாக பிரிக்கணும் அப்படின்னா ஸோ அவருக்கு ஒரு ஆர்டர் தேவை, சரிங்களா? ஸோ அதே மாதிரி தான் எல்லா ஒர்க்லேயும் வந்து ரெண்டு ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, அதில் அந்த ஒர்க்கில் ரெண்டு குழுவாக பிரிக்கணும் அப்படின்னா ஸோ ஏதாவது ஒரு இடைநிலை மதிப்பு இருக்கணும். ஸோ அந்த இடைநிலை மதிப்பை வச்சு தான் ஸோ அந்த ரெண்டு குழுவை பிரிக்க முடியும் இல்லையா? ஸோ அதை பிரிக்கிறதுக்கு தான் நமக்கு வந்து இந்த இடைநிலை அப்படிங்கிறது தேவைப்படும், சரிங்களா? ஸோ இதில் வந்து எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடைநிலை மதிப்பை ஃபைண்ட் அவுட் பண்ணும்போது ஒன்று அசெண்டிங் ஆர்டர் இல்லாட்டி டிசெண்டிங் ஆர்டரில் இதை வந்து நம்ம வகைப்படுத்தணும். அதாவது ஏறு வரிசை அல்லது இறங்கு வரிசையில் கொடுத்துருக்கிற வேல்யூவை நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கணும், சரிங்களா? ஏறு வரிசையில் நம்ம எழுதலாம் கொடுத்துருக்க வேல்யூவை. ஃபஸ்ட்டு வந்து வேல்யூ என்ன? 106, சரிங்களா? 106க்கு அப்புறம் என்ன இருக்குது? 110. அடுத்து ஸோ வேல்யூ எத்தனை இருக்குது? 110 இன்னொரு டைம் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 112, 115, எகைன் 115 இருக்குது. ஸோ 3 டைம்ஸ் இருக்குது 115 அப்படிங்கிறது. அடுத்து 1 1 120, 123, 125. ஸோ இதுதான் நம்ம இப்போ வந்து ஏறு வரிசையில் எழுதியிருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 3 2 5. ஸோ இங்கே வந்து 5 வேல்யூவாக இருக்குது, சரிங்களா? ஸோ இதில் 115 அப்படிங்கிறத வந்து ஸோ 120 2 டைம்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா? 3 2 5 11 வேல்யூ கொடுத்துருக்காங்க. ஸோ 120 நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 115 அப்படிங்கிறது வந்து 1 2 3 4 5. ஸோ இங்கேயும் 115 அப்படிங்கிறது. ஸோ 115 அப்படிங்கிறத இடைநிலையாக மதிப்பாக வச்சுக்கிட்டு ஸோ இதை ஒரு குழுவாகவும் இது ஒரு குழுவாகவும் அவங்க வந்து ஈஸியாக பிரிச்சுக்கலாம். ஸோ அதுக்கு தான் வந்து இடைநிலை மதிப்பு அப்படிங்கிறது யூஸ் ஆகும், சரிங்களா? ஸோ கொஸ்டின் பாருங்கள், கொடுத்துள்ள விவரங்களின் இடைநிலை மதிப்பை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா 40, 50, 30, 60, 80, 70. ஸோ இதில் 30, 40, 50, 60, 70, 80. ஸோ இதை வந்து ஏழு வரிசையில் எழுதியிருக்கோம், சரிங்களா? என்ன சொல்லியிருக்கேன்? இடைநிலை மதிப்பு அப்படிங்கிறதுக்கு மொத்த எண்களின் எண்ணிக்கை எத்தனை இருக்குது? 6 இருக்குது. 6 அப்படிங்கிறதுக்கு நம்ம மிடில் நம்பர் கண்டுபிடிக்க முடியுமா? அதாவது இடைநிலை நம்பர் கண்டுபிடிக்க முடியுமா? ஏன்னா இது வந்து இரட்டைப்படையில் இருக்குது, ஈவன் நம்பராக இருக்குது 6 அப்படிங்கிறது. அப்போ என்ன பண்ணுவோம்னா இந்த மூணாவது எண்ணும் நாலாவது எண்ணும் தான் இடைநிலை மதிப்பு. இந்த எண்களின் சராசரி, கூட்டு சராசரி, அதாவது 50உம் 60ஐயும் ஆட் பண்ணி ரெண்டால் டிவைட் பண்ணால் வரக்கூடியது தான் வந்து இந்த இடைநிலை மதிப்பு. ஸோ 55 அப்படிங்கிறது தான் வந்து இந்த கேள்விக்கான இடைநிலை மதிப்பு. ஸோ இடைநிலை மதிப்பு எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னு பாருங்கள். ஸோ இதே வந்து இரட்டைப்படை எண்ணில் கொடுக்கும்போது ஸோ ரெண்டு நம்பர் வந்து நடுவில் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு நம்பருக்கும் இடையில உள்ள எண் தான் இடைநிலை மதிப்பு. சரிங்களா? ஸோ அதனால் இந்த ரெண்டு எண்களின் கூடுதல், அதாவது கூட்டு சராசரி, ரெண்டு எண்களையும் ஆட் பண்ணி ரெண்டால் டிவைட் பண்ணோம்னா வரக்கூடியது தான் 55. ஸோ இதான் ஆன்சர். ஸோ இதை நம்ம பார்த்த உடனே 55ன்னு சொல்லலாம். 50க்கும் 60க்கும் நடுவில் இருக்கக்கூடிய எண் வந்து 55. ஸோ இது வந்து ஈவன் நம்பராக இருக்கும் போது, சரிங்களா, இரட்டைப்படையாக இருக்கும் போது நம்ம எப்படி கால்குலேட் பண்ணுவோம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கீழ்கண்ட விவரங்களுக்கு இடைநிலையை காண்க அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா இதில் பாருங்கள் 3 4 5 3 6 7 2. ஸோ இது ஆர்டர் படி எழுதணும்னா 3 4 5, ஸோ 3 2 டைம்ஸ் இருக்குது, 5 6 2 ஒரு டைம் இருக்குது. சரிங்களா? ஸோ 2 3 3 4 5 6. ஸோ இதில் இடைநிலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ஸோ அடுத்து என்ன இருக்குது? 7 இருக்குது. ஸோ மொத்தம் எத்தனை எண்கள் இருக்குது? 3 6 7 இருக்குது. 7 எண்கள் இருக்கா? ஸோ 7 அப்படிங்கிறது ஒற்றைப்படை. ஸோ அதனுடைய மிடில் நம்பர் என்ன? நாலாவது வரக்கூடியது தான் அதனுடைய மிடில் நம்பர். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதனுடைய இடைநிலை மதிப்பு எதுன்னு கேட்டிங்கன்னா 4. சரிங்களா? ஏன் வந்து இப்போ 4 சூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தெரியுதுங்களா? ஏன்னா இது ஒற்றைப்படையில் இருக்குது. ஒற்றைப்படையில் இருக்கும்போது மிடில் நம்பர் ஈஸியாக நம்ம சூஸ் பண்ணிட்டு இதுதான் இடைநிலை மதிப்பு அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ இந்த கேள்வி பாருங்கள். 12, 14, 25, 23, 18, 17, 24 என்ற விவரங்களின் இடைநிலை மதிப்பு காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை எழுதணும்னா 12, 14, 17, 18, 20, 23, 24, 25. ஸோ இந்த கொடுக்கப்பட்டிருக்க எண்களுடைய இடைநிலை மதிப்பு. ஸோ இந்த எண்களை வந்து ஏறு வரிசையில் எழுதுனா ஸோ இந்த மாதிரி கிடச்சிரும் இல்லையா? ஸோ இது வந்து டோட்டலாக இருக்கக்கூடிய எண்கள் இரட்டைப்படையில் இருக்குது. ஸோ நடுவில் இருக்கிற ரெண்டு எண்களுக்கும் நம்ம வந்து கூட்டு சராசரி ஃபைண்ட் அவுட் பண்ணோம். ஸோ 18க்கும் 20க்கும் இடைப்பட்ட எண் பார்த்த உடனே சொல்லிடலாம் 19 தான் இருக்கும்னு சொல்லிட்டு, இல்லாட்டி ரெண்டு ஆட் பண்ணி ரெண்டால் வகுக்கணும், 38/2. ஸோ 19 அப்படிங்கிறது தான் இதுக்கான இடைநிலை மதிப்பு. சரிங்களா? அதாவது ஒற்றைப்படை எண்கள் இருந்தால் எப்படி நம்ம அதுக்கு இடைநிலை மதிப்பு கண்டுபிடிக்கணும், இரட்டைப்படை எண்கள் இருந்தால் அதுக்கு எப்படி இடைநிலை ஃபைண்ட் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இதில் நம்ம பார்த்துருக்கோம். சரிங்களா? அடுத்து முகடு. சரிங்களா? முகடு அப்படிங்கிறது என்ன? முகடு அப்படின்னா மோடு. சரிங்களா? முகடு அப்படிங்கிறது என்னன்னா மோடு, இங்கிலீஷில் வந்து மோடுன்னு சொல்லுவோம். கொடுக்கப்பட்ட விவரங்களில் அதிக எண்ணிக்கையில் காணப்படும் விவரம் அவற்றின் முகடு எனப்படும். சரிங்களா? ஸோ ஒரு எண் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு எண் தொடர் வரிசையை கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதில் எந்த எண் அதிக முறை ரிப்பீட் ஆகிட்டு இருக்கு, சரிங்களா, அதுதான் வந்து அந்த எண்களுடைய முகடு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ எக்ஸாம்பிள் பாருங்கள்.
கீழே கொடுக்கப்பட்ட விவரத்திற்கு முகட்டை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 3 3 4 5 3 6 7. ஸோ இதுக்கு முகடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொடுக்கப்பட்ட விவரத்தில் அதிக முறை வந்துள்ள எண் தான் அந்த விவரத்தின் முகடு அப்படின்னு பார்த்தோம். ஸோ இதில் 3 அப்படிங்கிறது தான் 3 டைம் வந்திருக்கு. ஸோ இதனுடைய முகடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3. அடுத்த கேள்வி பாருங்கள். பின்வரும் விவரங்களுக்கு முகடு காண்க. 2 2 2 3 3 3 4 5 5 5 6 6 6 அப்புறம் 8 இல்லையா? ஸோ 2 எத்தனை முறை வந்திருக்கு? 3 முறை வந்திருக்கு. அடுத்து பாருங்கள், 5 எத்தனை முறை வந்திருக்கு? 3 முறை வந்திருக்கு. ஸோ ரெண்டுமே ஈக்குவலாக வந்திருக்கு. மற்றதெல்லாம் இதோட கம்மியாக இருக்குது. ஸோ அப்போ இதனுடைய முகடு என்னென்னு பார்த்தீங்கன்னா 2ம் 5 தான் இதனுடைய முகடு. சரிங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள். பின்வரும் விவரங்களுக்கு முகடு காண்க. 90 40 68 94 50 60. ஸோ இதில் எதுவுமே அதிக வாட்டி வரல, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு முறை தான் வந்திருக்கு. 2 டைம் எதுவுமே வரல. ஸோ இதுக்கு வந்து முகடு இல்லை. சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் வந்து வீச்சு, சராசரி, இடைநிலை மற்றும் முகடு. ஸோ இதில் இருக்கிற கான்செப்ட்ஸ். சரிங்களா? ஸோ இந்த பேசிக் கான்செப்ட்ஸ் கண்டிப்பாக இதுலேருந்து கொஸ்டின்ஸ் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. சரிங்களா? ஸோ அந்த கொஸ்டின்ஸ் எப்படி அட்டன் பண்ணலாம் அப்படிங்கிறது இதுலேருந்து ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஸோ எல்லா எக்ஸாம்லேயுமே வந்து tnpsc எக்ஸாம், tnpsc லேயும் சரி, டெட் எக்ஸாம்லேயும் சரி, போலீஸ் எக்ஸாம், எல்லா எக்ஸாம்லேயுமே வந்து இந்த கான்செப்ட் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இதுலேருந்து நம்ம இந்த வீடியோ பார்த்துருந்தா கண்டிப்பாக நம்ம வந்து அட்லீஸ்ட் ஒரு கொஷின் வந்து நம்ம ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். ஸோ இதுலேருந்து வீச்சு கேட்டிருந்தாலும் சரி, இடைநிலை கேட்டிருந்தாலும் சரி, முகடு கேட்டிருந்தாலும் சரி, நம்ம வந்து ஈஸியாக நம்ம வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ இதே போல் tnpsc சம்மந்தப்பட்ட தகவல்களுக்கு எங்களுடைய சேனல் Athiyaman Team சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.